அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி ஷிஃபானா ஷரீஃபுதீன். எமது நாட்டிலே தற்போது நிலவுகின்ற சில சூழ்நிலைகள் தொடர்பாக விழிப்புணர்வினை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த காணொளியினை நான் செய்கின்றேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தற்போது எமது நாடு ஒரு தேர்தலை எதிர்கொண்டிருக்கின்றது. இந்த காலத்திலே சில அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான பல நடவடிக்கைகள் பலராலும் முன்னெடுக்கப்பட முடியும். அதிலும் குறிப்பாக சிறுபான்மை சமூகமாக வாழ்கின்ற முஸ்லிம் சமூகத்தின் உணர்வுகளை தூண்டிவிட்டு அவர்களை பயன்படுத்தி சில காய் நகர்த்தல்களை செய்கின்ற, அதாவது அவர்களின் உணர்வுகள் தூண்டப்படுகின்ற போது அதற்கு முஸ்லிம்கள் எதிர்வினையாற்றுகின்ற போது அதனை தீவிரவாதமாகவும் பயங்கரவாதமாகவும் வெளி உலகுக்கு சுட்டிக்காட்டி அல்லது ஏனைய சமூகத்திற்கு சுட்டிக்காட்டி சில அரசியல் காய் நகர்த்தல்களை செய்து அதிலே லாபம் பெற எத்தனிக்கின்ற முயற்சிகள் இடம்பெறக்கூடும். இவ்வாறான முயற்சிகள் இது புதிதானவை அல்ல. கடந்த காலங்களிலும் நாங்கள் இதனை எதிர்கொண்டிருக்கின்றோம். இலங்கையில் மட்டுமல்ல, உலக அரங்கிலும் இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் வெற்றி கண்டும் இருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்திலே எமது முஸ்லிம் சமூகம், குறிப்பாக இளைஞர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அல்லது விளங்கப்படுத்துவதே இந்த காணொளியின் நோக்கமாக இருக்கின்றது. எங்களுடைய நம்பிக்கையினை அல்லது எங்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடிய வாறான சில நடவடிக்கைகளை வேண்டுமென்றே செய்து அதிலே நாங்கள் உணர்ச்சி வயப்பட்டு கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது அல்லது சில நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது நாங்கள் பயங்கரவாத செயலில் ஈடுபடுபவர்களாக அல்லது தீவிரவாத சிந்தனை கொண்டவர்களாக, தீவிரமான நடவடிக்கைகள் உடையவர்களாக, சகிப்புத்தன்மை அற்றவர்களாக இருக்கின்ற ஒரு சமூகமாக எங்களை சித்தரிக்கின்ற ஒரு நோக்கத்தில் வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற முயற்சிகள் தான் இவை. எனவே இவ்வாறான முயற்சிகளுக்கு நாங்கள் அவர்கள் எதிர்பார்ப்பது போன்றே ஒரு எதிர்வினையை ஆற்றுவோமாக இருந்தால் அது இந்த விடயங்களை செய்வதற்கு எத்தனிக்கின்றவர்களுக்கு வெற்றியாக அமைந்துவிடும். அவர்களுடைய நோக்கம் அதுதான். எங்களுடைய இளைஞர்களை உணர்ச்சி வயப்படுத்தி எதிர்வினையாற்றி செய்வதுதான் அவர்களுடைய நோக்கம். அவ்வாறு செய்கின்ற போது சட்ட ரீதியாக அவர்களுக்கு நடவடிக்கை எடுத்து இலங்கை முஸ்லிம்களால் இலங்கையின் நாட்டிற்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதை காட்டி அதிலே அரசியல் லாபம் தேடுகின்ற பல அரசியல்வாதிகள் எமது நாட்டிலே இருக்கிறார்கள். எனவே இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவெல்லாம் நான் இங்கு கருத்து சொல்ல வரவில்லை. ஆனால் எமது சமூகம் இதை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இவர்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவாறு நாங்கள் இதை கையாள்வதா அல்லது இதனை வேறு விதத்தில் கையாள்வதா என்பது தொடர்பாக நாங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய சமயம் தொடர்பாகவோ அல்லது நம்பிக்கை தொடர்பாகவோ கருத்துகள் சொல்லப்படுகின்ற போது உண்மையிலேயே எங்களுடைய உள்ளம் காயப்படும். எங்களுக்கு அது தொடர்பாக எதிர்வினையாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றும். ஆனால் நாங்கள் இதை புத்திசாலித்தனமாக, கவனமாக, நிதானமாக கையாள வேண்டும். எங்களுடைய ஊரிலே இருக்கின்ற ஒரு தலைமைத்துவம், பள்ளிவாசல் சம்மேளனமாக இருக்கலாம் அல்லது சிவில் அமைப்புகளாக இருக்கலாம், இவ்வாறான ஒரு அமைப்பிடம் சென்று இந்த விஷயத்தை கலந்தாலோசித்து உங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற சட்டத்தரணிகளுடைய ஆலோசனையை பெற்று இதை சட்ட ரீதியாக எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பாக ஒரு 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 முனைப்பை செய்து அதை அந்த வழியிலே ஒழுங்காக செய்கின்ற போது, அதாவது ஒரு கட்டமைக்கப்பட்ட வழியிலே தனித்தனி நபர்களாக நாங்கள் எதிர்வினையாற்றி இவர்களுடைய பொறிக்குள் சிக்கிவிடாது ஒரு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட முறையிலே சட்ட ரீதியாக இந்த விடயங்களை நாங்கள் கையாள்கின்ற போது எங்கள் மீது இவர்கள் பூச நினைக்கின்ற அந்த சேறு, அந்த அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டிலிருந்து எமது சமூகத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதோடு இவ்வாறான நிலைமைகள் தொடர்ந்தும் நடக்காமல், இப்போ தொடர்ந்து நாங்கள் இது எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் மௌனமாக இருக்கின்ற போது குட்ட குட்ட குனிகின்றோம் என்று சொல்லி மேலும் குட்டி கொண்டும் இருப்பார்கள். அதற்கும் இடம் வைக்காமல் நாங்கள் முறையாக இலங்கை நாட்டில் சட்டங்கள் இருக்குது, அரசியல் அமைப்பில் எங்களோட உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருக்குது. இந்த நாட்டில் நாங்கள் இரண்டாம் தர பிரஜைகள் அல்ல, எல்லோரும் போல நாங்களும் இந்த நாட்டினுடைய பிரஜைகள், எங்களுக்கும் எல்லா வகையான உரிமைகளும் இருக்கின்றது, அது அரசியல் அமைப்பினால் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவற்றை சட்ட ரீதியாக அனுபவிக்கின்ற ஒரு முறைமை, ஒரு பொறிமுறையினை நாங்கள் கண்டறிந்து அந்த முறைமையில் இதை அணுக வேண்டுமே அன்றி பகிரங்கமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ அல்லது முகநூல்களிலே கடும் போக்கான கடுமையான வசனங்களை பாவித்து இவற்றை விமர்சனம் செய்வதோ இவ்வாறான விஷயங்களை செய்து விடாமல், ஏனென்று சொன்னால் இந்த விடயங்களை செய்வதற்கு முயற்சிக்கின்றவர்கள், அதாவது எங்களை உணர்ச்சி வசப்படுத்தி எங்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்க விரும்புபவர்கள் வந்து ஒரு குறுகிய அளவிலான நபர்கள், அவர்களுடைய சொந்த லாபத்திற்காக செய்கின்றவர்கள். இவர்களுடைய செயற்பாடுகளினால் எங்களுடைய நாட்டினுடைய சமய நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கங்களுக்கு சீர்கேடு வந்து விடாமல் பாதுகாப்பதும் மிக முக்கியம். அவர்களுடைய நோக்கமே என்னவென்றால், இவ்வாறான விஷயங்களை செய்து இந்த சமூகங்களுக்கு இடையில ஒரு அச்சமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கு பங்கம் வருகின்ற ஒரு சூழலை உருவாக்கி அதிலே அரசியல் செய்கின்ற நோக்கத்தில் இவற்றை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். எனவே எமது சமூக நல்லிணக்கம், ஏனைய சமயத்தவர்களோடு இருக்கின்ற நல்லிணக்கம், இந்த நாட்டினுடைய அமைதி, இவற்றிற்கு எந்த வகையிலும் பங்கம் வராத வகையில் நாங்கள் இந்த விடயத்தை கையாள்கின்ற ஒரு முதிர்ச்சி பெற்ற சமூகமாக நாங்கள் செயற்பட வேண்டும். உணர்ச்சி வசப்படுகின்ற சமூகமாக அல்லாமல் அறிவார்ந்து செயற்படுகின்ற, சட்ட ரீதியாக செயற்படுகின்ற, ஒரு முறையாக விடயங்களை கையாளத் தெரிந்த ஒரு முதிர்ச்சியான சமூகம் முஸ்லிம் சமூகம் என்ற அந்த அந்த பெயரை நிலைநாட்டுகின்ற பொறுப்பு எம்முடைய இளைஞர்களிடம் இன்று இருக்கின்றது. ஏனென்றால் நான் இளைஞர்கள் என்று சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், உணர்ச்சி வசப்பட்டு செயற்படக்கூடிய ஒரு வயதிலே இளைஞர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் மிக கவனமாக இந்த இடத்துல இவங்க இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதென்றால் இதை செய்பவர்களுடைய நோக்கம் என்ன, அவர்களுடைய நோக்கம் எங்களால் நிறைவேற்றப்பட்டால் அவர்களுக்கு அது வெற்றி. அந்த வெற்றியை அவர்களுக்கு கொடுக்காமல் நாங்கள் இதை நிதானமாக கையாள வேண்டும். அதற்கான ஒரு பொறிமுறையை நாங்கள் வகுத்து கொள்ள வேண்டும். ஊரில் இருக்கின்ற பெரியவர்கள், ஊர் தலைமைகள், பள்ளி வாசல்கள் இதற்கான ஒரு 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 பொறிமுறையை உருவாக்கி கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்தால் இதை நாங்கள் எவ்வாறு கையாள்வது என்ற அறிவுறுத்தல்களை எங்களுடைய சமூகத்திற்கு வழங்க வேண்டும். அந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகின்ற போது சமூகத்திலே இருக்கின்ற இளைஞர்கள், ஏனையவர்கள் அதை சரியாக உள்வாங்கி அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இவ்வாறான ஒரு ஒழுங்கான கட்டமைப்போடு நாங்கள் செயற்படுகின்ற போது இவ்வாறான ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து எமது சமூகத்தை பாதுகாத்து, அதே நேரம் எமது சமூகம் இந்த நாட்டிலே இரண்டாம் தர பிரஜையாக நடத்தப்படுவதில் இருந்தும் எங்களை பாதுகாத்து எங்களுடைய உரிமைகளை நாங்கள் நிலைநாட்டிக் கொள்ள முடியும். எனவே இவ்வாறான சூழல்கள், இவ்வாறான நிகழ்வுகள் நடத்தப்படுவது என்பதை எங்களால் தவிர்க்க இயலாது. அது நிகழும். இலங்கையில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் அதை எவ்வாறு கையாள்கிறோம் என்பதை வைத்துத்தான் இதை நாங்கள் ஓவர் கம் பண்ண முடியும், இதை நாங்கள் தாண்டி வர முடியும். எனவே அதற்கான சகல விதமான ஒத்துழைப்பையும் எமது சமூகம், இளைஞர் சமூகம் வழங்க வேண்டும் என்பதையும் ஒரு வேண்டுகோளாகவும் முன்வைத்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.